தோண்ட தோண்ட கிடைக்கும் பெண்களின் உடல்கள். ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பெண்ணின் உடல். முழு சுடுகாடாய் காட்சியளிக்கும் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில். முப்பது வருடங்களாக இரவில் நடந்த பெண் வேட்டை. அப்ரூவராக மாறிய துப்புரவு பணியாளர். குவியல் குவியலாக எலும்பு கூடுகள். சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. என்ன நடந்தது விரிவா பார்க்கலாம். நான் najma.
ஜோதிடம் உங்கள் போனில் உடனடி தீர்வுக்கு பதில் இரண்டு நிமிடங்களில். ஸ்ரீ ஸ்வர்ணலட்சுமி ஜோதிட நிலையம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு நான்கு ஒன்பது ஆறு மூன்று.
தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக இந்தியன் மீடியாக்கள் முழுவதுமே பேசிகிட்டு இருக்க ஒரு பொருள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்மஸ்தலாவில் இருக்க மஞ்சுநாதர் கோவிலை பற்றி தான். அப்படி அங்கே என்ன நடந்துச்சு, என்ன கொடுமைகள் எல்லாம் அங்கே இருக்கவங்க சந்திச்சிருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முக்கியமாக ஜூன் மூணாம் தேதி அன்னைக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு பார்சல் அண்ட் லெட்டர் வருது. அங்கேருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்குது. கதைன்னு கூட சொல்ல முடியல, கொடூரமான ஒரு சம்பவம், அதாவது சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். முதல்ல ஜூன் மூணாம் தேதி ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு பார்சலும் ஒரு லெட்டரும் வருது. அந்த லெட்டரில் இந்த தர்மஸ்தலாக்கு சொந்தமான இடங்களில் நிறைய பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறதாவும் நிறைய பேர் எரிக்கப்பட்டிருக்கிறதாவும் செய்தி வந்து இருக்குது அப்படின்றது அந்த லெட்டரில் இருக்குது. இதுக்கு சாட்சியாக நான் சில விஷயங்களை அனுப்பி விட்டுருக்கேன் அப்படின்னு அந்த பார்சலில் வருது. அந்த பார்சலை அந்த காவல் அதிகாரிகள் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் சில எலும்பு துண்டுகள் கிடந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியான அந்த காவல் அதிகாரி உயர் அதிகாரிக்கு தகவலை சொல்கிறாரு. அதுலேருந்து இந்த விசாரணை ஆரம்பிக்குது. ஜூன் மூணாம் தேதி இந்த பார்சலும் லெட்டரும் வந்துச்சு. அங்கேருந்து அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் ஜூலை நான்காம் தேதி அன்னைக்கு இந்த கதை தொடருது. ஜூலை நான்காம் தேதி அன்னைக்கு இந்த தர்மஸ்தலாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், அதாவது பெண் குழந்தைகள்னு தான் சொல்லணும், பெண் குழந்தைகள்லேருந்து பெண்கள் வரைக்கும் ரொம்ப கொடுமையான முறையில் கொடுமை செய்யப்பட்டு இறந்திருக்காங்க அப்படின்னு இரண்டு வழக்கறிஞர்கள் கூட சேர்ந்து அதே தர்மஸ்தலாவில் கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷங்கள் வேலை செஞ்ச, தூய்மை பணியாளராக வேலை செஞ்ச பீமா அப்படின்றவர் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாரு. ஜூலை நான்காம் தேதி ஆரம்பித்து இந்த எஃப்ஐஆர் ஜூலை பதினோராம் தேதி அன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்குக்கு வருது.
அங்கே பீமா போகிறாரு. முதல்ல ஜூன் மூணாம் தேதி ஒரு பார்சலும் லெட்டரும் அனுப்புனார். அதுக்கப்புறம் விசாரணை செஞ்சதில் பீமா முன்னாடி வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வர பயந்து ஜூலை நான்காம் தேதிக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ண அவரோட வழக்கறிஞர் கூட வந்தாருன்னு நான் சொன்னேன்ல. வரும்போது பீமா வந்த நிலைமையை தான் நம்ம பார்க்கணும். தலையிலேருந்து கால் வரைக்கும் முழு உடலையும் ஒரு கருப்பு துணியால் மூடி கண்கள் மட்டும்தான் தெரியுது. எங்கே அவரோட ஷேப் வச்சோ இல்லை அவரோட கண்கள் வச்சோ நம்ம கண்டுபிடிச்சிருவோன்னு அவரோட உடல்லையுமே அங்கங்கே கிட்டத்தட்ட நான் சொல்லணும்னா இப்போ இந்த விவேக் படத்தில் நம்ம பார்த்துருப்போம். விவேக் சார் வந்து இந்த பலூன் எல்லாம் அங்கங்கே கட்டியிருப்பார், தன்னோட உடலை வந்து கொஞ்சம் நல்ல ஜிம் பாடி மாதிரி காட்டணும்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி பீமா வந்து தன்னுடைய உடலில் அங்கங்கே சில விஷயங்களை வச்சு உடல் வாகுவான மாதிரி காட்டிட்டு வராரு. ஜூலை நான்காம் தேதி எஃப்ஐஆரும் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விசாரணைக்கு நீதிபதிகள் வந்து பீமாவை வர சொல்கிறாங்க. பீமாவும் வரார். எஃப்ஐஆர் பதியறதுக்கு முன்னாடி யார் வேணாலும் இப்படி வந்து நம்ம கேஸ் கொடுக்கலாமா, இந்த கேஸை எடுத்துப்பாங்களா, விசாரிப்பாங்களா, இதே போல் போலீஸ்காரங்களுக்கும் சந்தேகம் வந்திருக்கு. அப்போதான் உண்மையாகவே இந்த மாதிரி நடந்திருந்தா நீ ஒரு நாலு இடங்களை சொல்லு, நாங்கள் அங்கே நேரில் போய் பார்க்குறோம், அதில் ஒரு இடத்துல நீ சொல்கிற மாதிரி எலும்புக்கூடு ஏதாவது எனக்கு கிடச்சிருச்சுன்னா இந்த கேஸை நாங்கள் எடுக்கிறோம்னு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் பீமாவும் நாலு இடங்களை கை காட்டியிருக்காரு. அதில் நாலு இடங்கள்லையும் போலீஸ்காரங்களுக்கு எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே இதை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எஃப்ஐஆரும் பதியப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல தர்மஸ்தலா நம்ம சொல்லிட்டோம், மஞ்சுநாதர் கோயில். இது எங்கே இருக்குன்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். தக்ஷிண கன்னடா அப்படின்ற மாவட்டத்தில் இருக்க பெல்தங்கடி அப்படின்ற இடத்துல தான் இந்த தர்மஸ்தலா இருக்கு. இந்த மஞ்சுநாதர் கோவிலை பொறுத்த வரைக்கும் மங்களூர்லேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது கேரள பார்டரில் இருக்கிறதாவும் சொல்லப்படுறாங்க. பக்கத்திலே நேத்ரா நதியும் ஓடிட்டுருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷனே நீங்கள் நினச்சி பாருங்களேன். குறிப்பாக கேரளா அப்படின்னாவே இயற்கையால் சூழப்பட்ட ஒரு இடமா இருக்கும். கர்நாடகாவில் நிறைய இடங்கள் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த ஒரு கோயில் இருக்குன்னா எட்நூறு வருடங்கள் பழமையான இந்த கோயில் நடுவில் இருக்குது. அதை சுற்றி இயற்கையாக சூழப்பட்டிருக்க மரங்கள், காடுகள்னு இருக்குது. அது பக்கத்துலேயே அழகான நதி ஓடுது. கிட்டத்தட்ட இந்த புனித தலத்துக்கு மக்கள் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வரதாகவும் சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ ஒரு ஆன்மீக பயணத்துக்காக வந்திருப்பாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. இப்போ நம்ம பீமாவை பற்றி பார்க்கலாம். அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கக்கூடிய இந்த துப்புரவு பணியாளரான பீமா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடங்கள் வந்து அவர் தூய்மை பணியாளராக தர்மஸ்தலாவில் வேலை பார்த்துருக்காரு. இரண்டாயிரத்தி பதினான்குலேருந்து பீமாவையும் அவங்க குடும்பத்தினரையும் காணலை.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பீமா உலகத்துக்கு வெளியில் வந்திருக்கார். இவ்வளோ நாள் அவர் எங்கே போயிருந்தாரு அப்படின்றது இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்கு. முதல்ல பீமா எங்கே போனாரு, ஏன் தலைமறைவானாரு அப்படின்றத பீமாவே நீதிபதிகள் முன்னாடி சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் முதன்முறையாக துப்புரவு பணியாளராக பீமா தர்மஸ்தலாவில் வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாட்களில் இரவு நேரங்களில் குறிப்பாக சொல்லணும்னா பிளாக் கலர் எஸ்யூவி கார் தினமும் வரும் அப்படின்னு பீமா சொல்கிறாரு. அந்த கார் வந்த உடனே பீமாக்கு தெரிஞ்சிருமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்லேருந்து தினம் தினம் ஒரு பெண்ணோட உடல் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இறந்த நிலையில் இளம் பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகள் சித்திரவதை செய்யப்பட்டு உடலெல்லாம் கிழிக்கப்பட்டு சொல்லவே நமக்கு அவ்வளோ தயக்கமான சில விஷயங்கள்லாம் செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பெண் குழந்தைகளை கொண்டு வருவாங்க. அதுவும் டெய்லி இரவு நேரங்களில் அந்த பிளாக் கலர் எஸ்யூவி வந்து இறங்கும். வந்த உடனே பீமாவை பார்ப்பாங்க. பார்த்த உடனே இன்றைக்கி ஒரு உடம்பு இருக்குது, புதைச்சிரு, இல்லை இந்த உடம்பை எரிச்சிரு அப்படின்னு கட்டளையிடுவாங்க. கட்டளையிட்ட உடனே ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் கையில் தருவாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடம்பை எரிக்கிறதுக்கும் புதைக்கிறதுக்கும் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. நானும் சரி நமக்கு காசு கிடைக்குதே அப்படின்றத நான் பண்ணேன் அப்படின்னு பீமாவே ஒத்துக்கிறார். ஒவ்வொரு நாளும் போகுது. ஒரு உடல், ரெண்டு உடல், மூணு உடல்னு தினம் தினம் ஒன்றுலேருந்து பத்து உடல்கள் அதிகமாகுது. பீமா கிட்ட தொடர்ந்து அந்த பிளாக் எஸ்யூவி கார் வந்துக்கிட்டே இருக்குது. இவரும் அந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். குறிப்பாக இந்த தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலை சுற்றி இருக்க காடுகளில் தான் அந்த பிளாக் கலர் எஸ்யூவியில் வரக்கூடிய ஆட்கள் கை காட்டுவாங்களாமா, இந்த இடத்துல இன்னைக்கு புதைச்சிரு, இந்த அளவில் இந்த குழி தோண்டணும், இப்படி தான் புதைக்கணும், இல்லைன்னா இந்த உடலை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க யாராச்சும், அதனால இந்த ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து இந்த உடலை வந்து புதைச்சிரு, அங்கே சீக்கிரமாக வந்து உடல் அழுகி போயிடும், அதனால யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, இல்லை சில நேரங்களில் அந்த ஆற்றுலே வந்து இந்த உடல் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு இவங்க தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களாமா பிளாக் கலர் எஸ்யூவி காரில் வந்தவங்க. இதெல்லாம் தினம் தினம் அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்காக பண்ணிட்டு இருந்த பீமாக்கு அப்படியே காலங்கள் போகுது. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏதோ ஒரு மனநிலை வருது, எனக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு நினச்சி தன்னுடைய ஊருக்கு போகிறார். ஊருக்கு போன அந்த இரவே திரும்பவும் பீமாக்கு ஒரு ஃபோன் கால் வருது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். என்னென்னா, பீமா நீ உடனே வந்து தர்மஸ்தலாவுக்கு வரணும், இன்னைக்கு ஒரு முக்கியமான உடல் இருக்குது, அதை நம்ம புதைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பீமா வந்து தயங்குறாரு. இல்லை சார், என்னால் வர முடியல, நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன், இப்போ வந்து இது பண்ணுறதெல்லாம் பாசிபிள் கிடையாது, என்னால் வர முடியலன்னு சொல்கிறாரு. ஆனால் நீ வந்தே ஆகணும் அப்படின்னு பீமாக்கு கட்டளையிடுறாங்க. பீமாவும் தயங்கி நான் வர முடியாது அப்படின்றது ஆணித்தனமாக சொல்லிடுறாரு.
இதனால் என்ன பண்ணுன்னு தெரியல. அங்கே மக்கள் கூட்டம் கூடுற அந்த நிலையில் அந்த உடலை அங்கேயே போட்டுட்டு அந்த பிளாக் கலர் எஸ்யூவி காரில் அந்த ஆட்கள் போயிடுறாங்க. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் இந்த விஷயம் நடந்ததாக சொல்லிட்டு இருக்கேன். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் கர்நாடகாவில் சௌஜன்யா கேஸ் அப்படின்றத நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம். அதாவது ஒரு இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு தவறான முறையில் பயன்படுத்தி தர்மஸ்தலாவில் இருக்க மஞ்சுநாதர் கோவிலில் இருக்க காட்டு பகுதிகளில் கிடந்ததா போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய போராட்டங்கள் எல்லாம் நடந்துச்சு, நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் அப்படியே இப்படி வாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த பிளாக் கலர் எஸ்யூவி காரில் வந்தவங்க ஒரு உடலை போட்டுட்டு போகிறாங்கல்ல, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ரெண்டுமே ஒரே உடல் தான். சௌஜன்யாவோட உடலை தான் அவங்க போட்டுட்டு போகிறாங்க. அடுத்த நாள் இந்த கேஸ் பெருசாகுது, அந்த உடலை மீட்கிறாங்க, பிரேத பரிசோதனை பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் வெளியே வருது. அதுதான் முதல் கேஸாக இந்த தர்மஸ்தலா மேலே விழுது. இதனால் பயந்து போன பீமா அந்த கோயில் நிர்வாகிகள் கிட்ட போய் சொல்கிறாரு, சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு, நான் நீங்கள் சொன்னீங்கன்னு சில உடல்கள்லாம் புதைச்சேன், குறிப்பாக அந்த ஸ்கூல் பேக்கோட அந்த புத்தகங்களோட சில பெண் குழந்தைகள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, ஏதோ ஒரு புத்தியில் வெறும் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நானும் இனிமேல் இதை பண்ண மாட்டேன், இதை நீங்கள் தான் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல, நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் நான் என்ன பண்ணணுன்னு தெரியலன்னு ஒரு தயக்கத்தோடு அவர் சொல்கிறாரு. உடனே அந்த நிர்வாகிகள் வந்து இந்த விஷயத்தை நீ வெளியில் சொன்னேன்னா உன் குடும்பத்தோடு உன்னை அழிச்சிருவோன்னு சொல்கிறாங்க. அதே போல் தினம்தோறும் இந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்காக புதைச்சிட்டு இருந்தார்ல அந்த பிளாக் கலர் எஸ்யூவி காரில் வந்த ஆட்கள்கிட்டையும் பீமா போய் சொல்கிறாரு, சார் நான் இனிமேல் இதை பண்ண மாட்டேன், இந்த மாதிரி இப்போ தான் எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியுது அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் சேர்ந்து மிரட்டுறாங்க. இத்தனை பேரை கொலை பண்ண எங்களுக்கு உன் குடும்பத்தை முடிச்சுக்கட்ட ஒரு நிமிஷம் ஆகாது அப்படின்னு அவங்க மிரட்டுறாங்க. அப்படியே ரெண்டு வருடங்கள் போகுது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் பீமா வந்து தூய்மை பணியாளராக இருந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திரும்பவும் இவங்க ஒரு உடலை, பெண் பிள்ளையோட உடலை எடுத்துட்டு வராங்க. பீமா அதை திறந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே தன்னுடைய சொந்தக்காரோட ஒரு பெண் குழந்தை தான் அது. அதை பார்த்த உடனே பீமாக்கு என்ன பண்ணணுன்றதே தெரியல. கிட்டத்தட்ட தான் வீட்டில் நடந்த ஒரு கொலை மாதிரியே இருந்தது. அப்போ பயந்துட்டு குடும்பத்தோட தலைமறைவான பீமா தான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோரு வருஷங்கள் கழிச்சு பீமா இப்போ வெளியே வந்து நீதிபதிகள் முன்னாடி எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்லியிருக்காரு. இது மட்டும்தான் அங்கே நடந்துச்சா? இதுக்கு முன்னாடி வழக்குகள் எதுவும் அங்கே பதியப்படலையா? இல்லை எந்த விஷயமும் அங்கே நடக்கலையா தர்மஸ்தலாவில் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஒரு விஷயம் நடந்துச்சு. என் பொண்ணு காணலை அப்படின்னு சிபிஐயில் வேலை செஞ்சிட்டு இருந்த சுஜாதா அப்படின்றவங்க, அதாவது ரிட்டையர்டு ஆயிட்டாங்க அவங்க. அவங்க இப்போ வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு என்னுடைய மகள் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தர்மஸ்தலாவுக்கு போனாங்க, ஆனால் திரும்பி வரவே இல்லை. இதை பற்றி அங்கேயும் நான் போய் கேட்டேன். வாங்க உங்கள் பொண்ணு இங்கே தான் இருக்காங்கன்னு என்னை கூட்டிகிட்டு போய் என்னை அடித்து கொடுமைப்படுத்தி என்னை கோமா நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் வாய் திறக்கவே முடியல, என் பொண்ணை கண்டுபிடிக்கவே என்னால் முடியல. இப்போ வரைக்கும் என் பொண்ணுக்காக நான் காத்துட்ருக்கேன். அட்லீஸ்ட் அவளுடைய எலும்புகளையும் எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவளுக்கான இறுதி சடங்குகளை நான் செஞ்சிருவேன் அப்படின்னு அந்த அம்மா ஏங்குற காட்சிகள்லாம் இப்போ வெளியாகி இருக்கு. இதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் அந்த தர்மஸ்தலாவுக்கு சொந்தமான இடங்கள்ல இருந்த கம்யூனிஸ்ட் லீடர் ஒருத்தரோட மகளை இதே போல பாலியல் வன்கொடுமை செய்து ஆற்றங்கரையோரத்தில் வீசி கிடந்த சம்பவம் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வேதவல்லி அப்படின்ற டீச்சர், அதாவது தர்மஸ்தலாவுக்கு சொந்தமான நிறைய ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இருக்குல்ல, அங்கே வந்து டீச்சராக இருந்த அவங்க தனக்கு பதவி உயர்வு கொடுங்க, அவ்வளவு டேலண்டான டீச்சர் ஏன் கொடுக்கல அப்படின்னு போய் முறையிட்டதுக்கு அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சதாகவும் இப்போது சில தகவல்கள் வெளியாக இருக்குது. இதை தாண்டி கர்நாடகா முழுக்க இருக்க நிறைய காவல் நிலையங்களில் இந்த மாதிரி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தொலைஞ்சு போன அத்தனை பெண் குழந்தைகளோட கேஸும் இப்போ எடுத்து போலீஸார் விசாரணை நடத்திட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குறிப்பாக சொல்லணும்னா பீமா சொல்லியிருக்கக்கூடிய பெண் குழந்தைகள்லேருந்து பெண்கள் வரைக்கும் ஒரு நானூறு பேர் புதைச்சு எரிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு ஆதாரங்களோட. ஆனால் அதை தாண்டி கிட்டத்தட்ட நாலாயிரம் பெண் குழந்தைகள் பெண்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்ற நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த செய்தியை கர்நாடக சேட்டலைட் ஊடகங்கள் பேசல அப்படின்ற பெரிய கருத்துக்களும் வெளியாகியிருக்கு. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த தர்மஸ்தலாவில் இருக்க முக்கிய புள்ளி தான் இதுக்கு காரணம். அந்த விஷயத்தை பத்தி கர்நாடக ஊடகங்கள் பேசினா நிறைய விதிமுறைகள் வரும், அதே மாதிரி வழக்குகள் வரும்ன்ற பயத்துல அவங்க இருக்கிறதாவும் கர்நாடக சோசியல் மீடியால இருக்க ஆட்கள் பேசிட்டு வராங்க. இதை பத்தி இப்போ இந்திய ஊடகங்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்களும் இதை பத்தி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல இந்த கேஸ்ல ஒரே ஒரு ஆளு பீமா மட்டும்தான். ஆனா நமக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும், பீமா மட்டும்தான் இதை செஞ்சிருப்பாரா, இல்ல பீமாக்கு உதவியா வேற யாராவது இருந்திருப்பாங்களா அப்படின்னு. ஆனா பீமா அதை சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்றாரு. நான் தப்பு பண்ணேன், அதனால நான் அப்ரூவரா மாறிடுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போல ஒரே ஆதாரமா இருக்கக்கூடிய பீமாவை யாரும் எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பீமாவை இவ்வளவு பத்திரமா கருப்பு துணியால மூடி அவருடைய அங்க அடையாளங்கள் தெரியாத அளவுக்கு போலீசாரும் சரி அவரை சுத்தி இருக்கவங்களும் சரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியை நம்ம சொல்லும் போதோ கேட்கும் போதோ நம்மளுடைய உடலே வந்து நடுங்கிற அளவுக்கு விஷயங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு பெண் குழந்தைகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய அத்தியாவசிய ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
ஜோதிடம் உங்கள் போனில் உடனடி தீர்வுக்கு பதில் இரண்டு நிமிடங்களில். ஸ்ரீ ஸ்வர்ணலட்சுமி ஜோதிட நிலையம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு நான்கு ஒன்பது ஆறு மூன்று.